அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். ஆய்வு என்பது நுணுகி பார்த்தலாகும். ஆய்வாளருக்கு சமூக பொறுப்பும் அக்கறையும் தேவை. சிக்கல்களுக்கு விடை காண்பதும் புதியன கண்டுபிடித்தலும் ஆய்வின் அடிப்படை கொள்கைகள். ஆகவே ஒரு ஆய்வை மேற்கொண்ட ஒரு ஆய்வாளன் கடைபிடிக்க வேண்டிய அறம் குறித்த செய்திகளை காண்போம். அறம் விளக்கம். மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதியே அறம். அறம் என்னும் சொல் ஆங்கிலத்தில் எத்திக்ஸ் என அழைக்கப்படுகிறது. புறத்திணையிலில் கட்டமை ஒழுக்கத்து கண்ணுமையானும் என தொல்காப்பியர் கூறியிருப்பதால் பண்டைக்காலம் தொட்டே தமிழர் அறத்தில் சிறந்து விளங்கியிருப்பதை உணரலாம். ஆய்வு என்பதே முன்னோர் செய்த பணிகளிலிருந்து கால் கொள்வதே. முன்னோர் பணிகளுக்கு நாம் எந்த அளவுக்கு கடன்பட்டிருக்கிறோம் என்று தெளிவாக குறிப்பிடுதல் ஆய்வியல் அறமாகும். எழுத்து திருட்டு எனும் அறக்கேடு. மற்றொருவரின் சிந்தனையை தம்முடையதாக காட்டுவது பொன் பொருள் திருட்டை காட்டிலும் மிகவும் கொடுமையானது. உழவனின் நெற்கதிர்களை எலி திருடி வலையில் பதுக்குவது போன்றது. பிளாகரிசம் என்ற ஆங்கில சொல் கடத்துதல் என்ற பொருள் உடைய லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. தகுதியற்றவர்களால் செய்யப்படும் இத்திருட்டிற்கு கடும் தண்டனை வழங்கப்படுகிறது. லட்சக்கணக்கான டாலர் இழப்பீடு, சிறைவாசம் போன்றவையெல்லாம் பல தீர்ப்புகளிலே வழங்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒன்றை தழுவி எழுதுதல், ஒன்றை அடிப்படையாக கொண்டு எழுதுதல், ஒன்றை மாதிரியாக கொண்டு எழுதுதல் வேறு, திருட்டு என்பது வேறு. நோக்கம் சரியாக இருக்கின்ற பொழுது இத்திருட்டு நிகழாது. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை என்று தவ பொய்யில் புலவன் பொருளுரை தேராய் என கூறுவதே சரியான நெறியாகும். மார்ட்டின் லூதர் கிங் மேடையில் இருந்த பொழுது அவரை பாராட்டி பேசிய ஒருவர், அறநெறியில் சென்று ஒருவர் அடைவது தோல்வியாக இருக்க முடியாது, தோல்வி அடைந்ததாக கூறப்பட்டாலும் அது சரியான கணிப்பில் வெற்றியாகவே இருக்கும் என்று மார்ட்டின் லூதர் கிங் கூறியுள்ளார் என்றார். உடனே லூதர் கிங் எழுந்து, இது நான் கூறியதன்று, அண்ணல் காந்தி கூறியது, நான் அதனை மேற்கோளாக காட்டியிருக்கிறேன் என்றார் என்பர். இதுவே எழுத்துலகில் கொள்ளத்தக்க நெறியாகும். எழுத்து திருடர் என்ற குற்றம் நிகழாமல் காத்துக்கொள்வது பற்றி அறிஞர் ஜோசப் ஜிபால்டி கூறுகையில், எல்லா நேரங்களிலும் எழுத்திலும் ஆய்விலும் கவனக்குறைவால் நிகழக்கூடிய எழுத்து திருட்டை தவிர்க்க வேண்டும். இதற்கு பிறருடைய கருத்துக்கள், செய்திகள் என்று சேகரித்தவற்றிற்கும் எண்ணங்களுக்கும் வேறுபாடு தோன்ற கவனமான குறிப்புகள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு எழுத்தாளர் பிறருடைய சொல் குறித்த வழக்கு நிலை, பிறரின் விவாத கருத்து, மற்றொருவர் சிந்தனை ஆகியவற்றை எடுத்து மொழிகையில் இன்னார் உடையது என்று சரியான ஏற்பு குறிப்புடன் மொழிய வேண்டும். இது ஆய்வுத்துறைக்குரிய தலையாய அறமாகும்.
ஆய்வில் அறம் அல்லாதது என்று சொல்கின்ற பொழுது ஒரு ஆய்வாளர் ஒரு சொல் முதன் முதலில் இலக்கியத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆளப்பெற்றுள்ளது என்று எழுதியிருக்கின்றார். உண்மையில் அச்சொல் கிபி இரண்டாம் நூற்றாண்டிற்குரிய நூலிலேயே எடுத்தாளப்பெற்றுள்ளது. பின்பு ஆய்வு செய்த பலரும் ஒன்பதாம் நூற்றாண்டில்தான் என்று கூறியுள்ளனர் என குறிக்காமல் தாங்களாகவே அறிந்தது போல் ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு உரியதென குறித்தது மிகப்பெரிய ஒரு தவறு. இங்கு ஆய்வு அறம் மேற்கொள்ளப்படவில்லை. மேலும் மற்றொரு ஒரு செயல், பாரதியார் புதுச்சேரியில் ஒரு செட்டியார் வீட்டில் குடியிருந்தார். ஒரு நாள் செட்டியார் வாடகை பாக்கியை கேட்பதற்காக பாரதியார் பல் தேய்த்து கொண்டிருக்கும் போது வந்தாராம். அவரிடம் பாரதியார், செட்டியாரே, என்ன அவசரம்? நல்ல பதவிக்காக ஜென்மம் ஜென்மமாய் பிறக்கலாம் என்று ஹிந்து பரம்பரையிலே பிறந்த வளர்ந்த உமக்கு ஏன் வாடகைக்கு அவசரம்? இன்னும் பத்து வருஷத்துக்குள் சுயராஜ்யம் வரப்போகிறது. அந்த ராஜாங்க கஜானாவுக்கு ஒரு செக் கொடுக்கிறேன், வாங்கி கொள்ளுமே என்று கூறினார். இச்செய்தியை பலர் எழுதுகின்றனர். ஆனால் இந்த செய் இந்த நிகழ்ச்சி நடந்தபோது அங்கிருந்தவர் வாரா. அவர் இந்நிகழ்ச்சியை தம் மகாகவி பாரதியார் என்ற நூலிலே மேற்கண்ட சொற்களில் எழுதியுள்ளார். இதனை வாராவின் பெயர் குறிப்பிடாமல் தாம் பாரதியாரின் பக்கத்திலிருந்து கேட்டது போல பலர் எழுதியுள்ளது சரியான மேற்கோள் காட்டாமல் எழுதுவதற்கு சான்றாகும். சில சமயங்களில் பல அரிய ஆராய்ச்சி நூல்கள் கிடைக்காமல் போவதுண்டு. எனினும் அவற்றிலிருந்து சில பகுதிகளை சிலர் தம் நூல்களில் மேற்கோளாக காட்டியிருப்பர். எடுத்துக்காட்டாக சிந்துவெளி அகழாய்வு குறித்து Sir John Marshall, Mortimer Wheeler, Heras பாதிரியார் ஆகியோர் ஆய்ந்து எழுதியுள்ள நூல்கள் இன்று மறு அச்சு ஆகவில்லை. ஆனால் இவற்றிலிருந்து அரிய செய்திகளை மா ராசமாணிக்கனார், க த திருநாவுக்கரசு, கே கே பிள்ளை ஆகியோர் தம் நூல்களில் எடுத்து காட்டியுள்ளனர். இவர்களிடமிருந்து இப்பகுதிகளை எடுத்துக்காட்டும் சிலர் தாமே முற்குறித்த நூல்களில் படித்து பார்த்து எடுத்துக்கொண்டது போல் குறிக்கின்றனர். ஒருவரால் தவறாக குறிக்கப்பட்ட பக்க எண்ணை கூட அப்படியே குறித்திருப்பது இதற்கு சான்றாகும். ஜான் மார்ஷலின் கருத்தை திருநாவுக்கரசு இவ்வாறு எடுத்துரைக்கிறார் என்று காட்டுவதால் ஆய்வாளர் மதிப்பு ஒன்றும் குறைந்துவிடாது. ஒருவர் தம் ஆய்வேட்டில் அச்சுக்கு வராத கையெழுத்துப்படியினை மேற்கோளாக காட்டும்போது அது கையெழுத்துப்படி என குறிக்காமல் விட்டுவிட்டார். அதனை பார்த்து அம்மேற்கோளை கையாண்ட மற்றொருவர் அதனை அச்சிட்ட நூல் என்று கருதி தாமாகவே ஆண்டு, பக்கம் ஆகியவற்றை சேர்த்து மேற்கோளை நிறைவுடையதாக ஆக்கியிருக்கிறார். கள ஆய்வு அறம். சந்திக்காத ஒருவரை சந்தித்தேன் என கூறி கேட்காத கேள்விகளையும் கூறாத விடைகளையும் கோவைப்படுத்தி ஒரு போலியான கள ஆய்வு ஆவணத்தை உருவாக்கி காட்டுதல் மாபெரும் குற்றமாகும். ஆராய்ச்சி என்பது மெய்மையை காண்பது, அதில் பொய்மை புகக்கூடாது. கள ஆய்வின் எல்லா நிலைகளிலும் உண்மை, உண்மையைத் தவிர வேறின்மை வேண்டும். கள ஆய்வின் முடிவுகள் கருதுகோளை பொய்யாக்கலாம். முன்கண்ட பற்பல முடிவுகளை தவறானவை என்று காட்டுவதாக அமையலாம்.
அவற்றால் மனம் தளர்ந்து கள ஆய்வு தெரிவித்த செய்திகளை மாற்றுதல் அறமாகாது. அறிஞர் ஒருவர் நேர்காணலில் தாம் மூன்று முறை பாரதியாரை சந்தித்ததாக கூறி தாம் சந்தித்த நாட்களையும் குறிப்பிட்டார். அவர் சென்னையில் பாரதியாரை சந்தித்ததாக சொன்ன நாளில் பாரதியார் சென்னையில் இல்லை. எனவே நேர்காண பெறுபவரும் பொய் கூறாது உண்மையை கூற வேண்டும். அவர் கூறுவது பொய்யா மெய்யா என்று அறியும் திறத்தை நேர்காண்பவர் பெற வேண்டும். ஆர்வ மேலிட்டால் முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பானை ஓட்டை கரிகாலன் கால ஓடாக காட்டுதல், தொல் பழங்காலத்து பொருளை ஆராயும் வன்மையின்றி அண்மையதாக கூறுதல், முற்ற முடிய சோதனைகளுக்கு உட்படுத்த உட்படுத்தாமல் பொருள்களின் தன்மை, காலம் ஆகியன குறித்து விரைந்த நிலையில் கருத்து கூறல், நேர்காண பெறுபவர் கூறும் செய்திகளை சரியாக கேட்டு பதியாமை ஆகியன கள ஆய்வு மேற்கொள்பவர் கொள்ளக்கூடாத செயல்களாம். கள ஆய்வு அறமறிந்தோர் இவற்றை ஒழுங்குற ஆற்றுவர். கள ஆய்வுக்கு உதவியவர், உடன் பணி புரிந்தவர், சிக்கல்களுக்கு தீர்வு காண வழிகாட்டியோர் ஆகியோரை மறவாமல் ஆய்வில் குறிப்பிடுவது ஆய்வாளர் மேற்கொள்ள வேண்டிய அறமாகும். எல்லாவற்றையும் விட நேர்காண பெறுபவரின் கருத்தை மறைத்தும் தம் கருத்தை திணித்தும் கள ஆய்வு நிகழ்த்துதல் பெரும் அறக்கேடாகும். நேர்காண்பவர் தம் மனக்கருத்தை இன்று புலப்படுத்தாமையே அறமாகும். நேர்காண்பவருக்கு நேர்காணும் பொருள் பற்றி எந்தவித அறிவோ கருத்தோ இராது என்று கூற இயலாது. எனினும் அந்த கருத்துக்கள் நேர்காண பெறுபவரிடம் ஒரு தாக்கத்தை அல்லது மனமாற்றத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது. எந்த கருத்தும் இல்லாத ஒருவரை பிடித்து நேர்காணலுக்கு அனுப்புவதால் இந்த குறையை தவிர்த்துவிட முடியும் என்று கூறுவதற்கு இல்லை. உய்த்துணர்வுகள் அடிப்படையில் கள ஆய்வு முடிவுகளை காணாமல் கிடைக்கும் சான்றுகளின் அடிப்படையிலேயே முடிவுகள் பெறப்பட வேண்டும். எனவே ஆய்வாளர் பின்பற்ற வேண்டிய அறங்களாக ஆய்வாளர் ஒருவர் கருத்தை மற்றொருவர் இவ்வாறு எடுத்துரைக்கிறார் என்று கூறுதல் வேண்டும். கணிப்பொறி குறிப்புகள், செவிவழி செய்திகள், சுவரொட்டி குறிப்புகள், வகுப்பறை கருத்துக்கள் ஆகியவற்றுக்கு இயன்றவரை சான்றாதாரங்களை காட்டுதல் நல்லது. ஒருவரை சந்திக்காமலேயே சந்தித்ததாகவும் சொல்லி செய்திகளை தருவது மிக பிழையானது. ஆய்வாளரின் நாகரி நாகரிகத்தை அவரது ஆய்வை வைத்துத்தான் வரையறை செய்வார்கள். ஆகவே தகவல் சேகரிப்பில் நேர்மை, கருத்தை வெளிப்படுத்துவதில் நேர்மை, ஆய்வாளரின் பார்வையில் நேர்மை, பிற ஆய்வாளர்களை ஒப்புக்கொள்வதிலும் மறுப்பதிலும் மேற்கோள் காட்டுவதிலும் நேர்மை, திறந்த மனதுடன் கூறும் நோக்கு என பல்வகையிலும் கவனமாக இருந்து தனது ஆய்வேட்டில் பிழை வந்துவிடாமல் காப்பது ஒவ்வொரு ஆய்வாளரின் கடமையாகும்.